السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. <clears throat> ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، وما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் பெரும் கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் சர்வரே காயினாத் சர்க்காரே தோ ஜஹான் ஷஃபீஇல் முதுனிபீன் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் முஃமினான முஸ்லிமான நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சில சோதனைகளை அல்லாஹ் தருவான். நபிமார்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான், வலிமார்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான், முஃமினான முஸ்லிமான ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். பொதுவாக உலக அளவிலே நாம் பார்க்கும்போது மாற்று மதத்தினர்கள், வேறு கொள்கை உடையவர்கள், இவர்களெல்லாம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை, மிக உயர்தரமான ஒரு வாழ்க்கையை வாழுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு கல்யாணத்துக்கு பல லட்சம் கோடிகள் செலவழிக்கக்கூடிய, பல ஆயிரம் கோடிகள் செலவழிக்கக்கூடிய அவர்களையும் நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். அவங்கெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறாங்களே. முஃமின்களுடைய வாழ்க்கையில், முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சில சோதனைகள் தொடர்படியாய் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் அல்லாஹுடைய சுன்னத், அல்லாஹுடைய நடைமுறை இதுதான். ஏனென்றால் மற்றவர்களுடைய வாழ்க்கை என்பது அவர்களுடைய கொள்கையின்படியும் இந்த உலகத்தோடு முடிந்து போகக்கூடியது. நம்முடைய கொள்கையின்படி அவர்கள் உலகத்தோடு முடிந்து போகக்கூடியதல்ல.
அவர்களுக்கும் கபருடைய வாழ்க்கை என்பது இருக்கிறது, மஹ்ஷரும் இருக்கிறது, சுவனம் நரகம் என்பது இருக்கிறது. அதிலெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை நீண்ட நெடிய வாழ்க்கை மிக மோசமான நிலையில் அல்லாஹ்வின் அதாவுக்குரியவர்களாக மாறுகிறார்கள். கபரிலும் அதாப், மஹ்ஷரிலும் அதாப், அதற்கு பிறகு நரகத்திலும் அதாவுடைய வாழ்க்கை. ஆனால் முஃமின்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சொற்ப கால நேரங்களில் அல்லாஹ் சில கஷ்டங்களை கொடுத்துவிட்டு நிரந்தரமான நன்மைகளையும் அவர்களுக்கு சுகங்களையும் தருவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அந்தஸ்தை சுவனபதியில் உயர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சில கஷ்டங்களை தருகிறான். மனிதன் அல்லாஹ் தஆலா இந்த மனுஷனுக்கு கஷ்டத்தை கொடுக்கலண்டா தொடர்ந்து கஷ்டங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களுக்கும் கஷ்டங்கள், துயரங்கள், தொடர்ந்து சோதனைகள் இருக்கத்தான் செய்தது. அதற்கடுத்து வந்த சஹாபாக்கள் வாழ்க்கை, தாபிஈன்களுடைய வாழ்க்கை, இமாம்களுடைய வாழ்க்கை, எல்லோருக்கும் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல், காலத்திற்கு தகுந்தாற்போல் துயரங்களும் கஷ்டங்களும் தொடர்படியாய் வந்து கொண்டுதான் இருந்தது, வராமல் இருக்காது. அல்லாஹ் அவ்வாறு ஆக்கியதற்கு ஒரு காரணமும் உண்டு, ஒரு காரணமும் உண்டு. ஒரு வலியுல்லாட்ட போய் கேட்டாங்க, அல்லாஹ் தஆலா தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு சோதனைகளை தருகிறானே, இந்த தாத்தாரியர்களின் படையெடுப்பின் போது பயங்கரமாக முஸ்லிம்களுக்கு சோதனைகள் எல்லாம் வருகிறது, கூட்டம் கூட்டமாக இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்களே என்றெல்லாம் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், வஅகத்னாஹும் பில் பஅஸாஇ வத்தர்ராஇ லஅல்லஹும் யததர்ரஊன். அல்லாஹ் தஆலா ஒரு பஞ்சங்களை கொண்டோ அல்லது கொடூரமான இவர்கள் அநியாயக்காரர்களை கொண்டோ நோய்களை கொண்டோ உங்களை பிடிப்பான். லஅல்லஹும் யததர்ரஊன், ரப்பிடத்திலே சதா நீங்கள் கெஞ்சிக் கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக. சதா நேரம் அல்லாஹ்விடத்தில் ரப்பே ரப்பே இந்த கஷ்டம் அல்லாஹ் கூட அல்லாஹ், இதை லேசா கல்லா, இதை லேசா கல்லா, ஏதாவது ஒரு துன்பம் இருக்கும் போதுதான் ஒரு மனிதன் அதிகப்படியான துஆக்களை அல்லாஹ்வோடு செய்கிறான், அல்லாஹ்வோடு அதிகப்படியாக பேசுகிறான். எப்பொழுது எந்த தேவையும் இல்லையோ, இந்த வலியுல்லா சொல்லிட்டு சொன்னாங்க, ஒரு கால் அல்லாஹ் முஃமின்களை சந்தோஷமான வாழ்க்கையை தந்து எந்த தேவையும் உனக்கு இல்லை, கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீ நல்ல வாழ்க்கை வாழுவேன்னு சொன்னா இறைவன் அவன் மறந்து விடுவான். ஒரு கட்டத்திலே அவன் தன்னை இறைவன் என்றும் சொல்லுவான். இது மனித குணம், இது மனித குணம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு சில சோதனைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டுதான் இருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த சோதனைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களிலேயே மிக அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். மனிதர்களிலேயே மிக அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களில் மிக அதிகம் சோதிக்கப்பட்டவன் நான் என்றார்கள்.
அவ்வளவு சோதனைகள். எனக்கு அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அப்ப அன்பர்களே, நமக்கும் சோதனைகள் வரத்தான் செய்கிறது. பாருங்க, போன வாரம் வயநாடு ஏறத்தாழ 200-300 முஸ்லிம்கள் மண்ணோடு மண்ணாய் புதைந்து, அல்லாஹு அக்பர், அவர்களின் முகங்கள் கைகள் எல்லாம் அப்படி பீந்து சிறு குழந்தைகள் எல்லாம் எடுக்கப்படும் போது நம் மனம் வலிக்கிறது, கஷ்டமா இருக்கு. சோதனை இறைவன் புறத்திலிருந்து வருகிறது. ஒரே குடும்பத்தை சார்ந்த 9 நபர்கள் வஃபாத், தாய் வஃபாத், குழந்தை இருக்கிறது, குழந்தை வஃபாத், தாய் இருக்கிறார்கள். எவ்வளவு துன்பமாக இருக்கும். 4 பிள்ளைகளும் வஃபாத், தந்தை இருக்கிறார். எவ்வளவு துன்பமாக இருக்கும். ஒரு கஷ்டம், இது சோதனை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. அந்த நேரத்தில் தாங்கள் பொறுமை காத்து சபுர் செய்தால் அதற்கான அஜரை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு சோதனையும் அப்படித்தான். காலங்கள் கடந்து கடந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய சோதனைகளை தருகிறான். அதிலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறோம். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கோங்களேன், இப்போ நம்முடைய காலத்தில் பழமையை விடுவோம். இந்திய நாட்டினுடைய வரலாறில் நாம் வாழும் காலத்தில் எடுத்தால் தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசு வந்ததற்கு பிறகு CNR, NRC, அதற்கு பெரிய போராட்டங்கள், துஆக்கள் எல்லாம் செய்தோம். ஒரு பக்கம் முத்தலாக் மசோதா, அதற்கு ஒரு போராட்டங்கள், அதற்கென்று துஆக்கள், அதற்கென்று நோன்புகள் எவ்வளவு வைக்கப்பட்டன, எவ்வளவு துஆக்கள் செய்யப்படுகிறது. தொடர்ந்து சோதனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் எதுவரை நாம் அதற்காக துஆக்களை செய்து கொண்டிருக்கிறோமோ அதுவரை முஸ்லிம்கள் மீது அதற்கான தாக்கம் இருக்காது. NRC மசோதா நிறைவேற்றப்பட்டது, முத்தலாக் மசோதா நிறைவேற்றப்பட்டது, ஆனால் தாக்கம் அதிகரித்ததா என்றால் இல்லை. இது என்ன? அல்லாஹ் தாலா ஒரு சோதனையை தருவான். எப்பொழுது அல்லாஹ்விடத்திலே முஹ்தாஜ் ஆகி விடுகிறோமோ, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கையை, ரப்பே நீ எங்களுக்கு காப்பாற்ற வேண்டும், யாரும் எங்களை காப்பாற்ற முடியாது என்ற கோரிக்கையை அல்லாஹ் முன்னால் வைக்கிறோமோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிலே நமக்கு வெற்றியை தருகிறான், காப்பாற்றுகிறான். அன்பர்களே, அப்படித்தான் தொடர்ந்து சோதனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில், இன்னும் சொல்ல போனால் ஒரு பக்கம் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அவர்களின் கண்களை உறுத்துகிறது. இஸ்லாமியர்களின் வளர்ச்சி அவர்களின் கண்களை உறுத்தும் போது ஏதாவது ஒரு ரீதியில் எப்படியாவது ஒரு சோதனையை தர வேண்டும், அவர்களை நிம்மதியாய் தூங்கவிடக்கூடாது என்று இருக்கிறார்கள். ஆனால் அந்த சோதனைகள் வரும்போது சிலவற்றில் இஸ்லாமியர்கள் விழித்துக் கொள்கிறார்கள், சிலவற்றில் இஸ்லாமியர்களும் சேர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
அப்படி ஒன்று தூங்கக்கூடிய ஒன்றுதான் இப்பொழுது சமீபத்தில் இந்த வாரங்களிலே இன்னைக்கு பேப்பரில் கூட தாங்கள் பார்த்திருக்கலாம், வக்ஃபு வாரியம். வக்ஃபு வாரியம் என்பது சாதாரணமானதல்ல. வக்ஃபு என்பது இருக்கிறதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்து வைத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்தவுடன் தான் ஒரு இடத்தை வாங்கினார்கள். அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜிதிற்காக வக்ஃபு செய்தார்கள். முதல் வக்ஃபு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுன் நபவியை மக்களுக்காக வக்ஃபு செய்து அனைத்து மக்களும் இங்கு வந்து தொழுக வேண்டும், இது ஒரு பொது இடம், மஸ்ஜித் என்பது தொழுகைக்கானது மட்டுமல்ல. பெருமானார் காலத்தில் அந்த மஸ்ஜிது தான் அரசாங்கம், அந்த மஸ்ஜிது தான் பாராளுமன்றம், அந்த மஸ்ஜிது தான் நீதிமன்றம், ஹைகோர்ட்டும் அதுதான், பாராளுமன்றமும் அதுதான், தொழுகை நடத்தும் ஈத்காவும் அதுதான். அனைத்துமாய் செயல்பட்ட ஓரிடம் மஸ்ஜிது நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியை கட்டமைத்து அந்த மஸ்ஜிது நபவியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு செய்கிறார்கள், மக்களுக்கான பயன்பாட்டிற்கு தருகிறார்கள். முகைரா என்ற ஒருவர் யகூதியாக இருக்கிறார். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் யகூதியாக இருந்த நேரத்தில் உஹது போர்க்களத்தின் போது யகூதிகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் முஸ்லிம்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எந்த யகூதியும் வரல. உடனே அவர் போர்க்களத்திற்கு நோக்கி வந்துவிட்டு முஸ்லிம்கள் அணியில் முஸ்லிம்களோடு நிற்கும் போது சொல்லுகிறார், ஒரு கால் இந்த போரில் நான் மௌத்தானால் என்னுடைய 7 தோட்டங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வக்ஃபு, அவர்களுக்காக சொல்லுகிறேன் என்று உயில் எழுதிவிட்டு அந்த போரில் உஹதுடைய சுஹதாக்களில் ஒருவராய் அவரும் மரணிக்கின்றார். அவருடைய 7 தோட்டங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்காக வக்ஃபு செய்கிறார்கள். உலக இஸ்லாமிய வரலாற்றில் பெருமானாருடைய வரலாற்றில் இரண்டாவதாய் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து என்பது யகூதி ஒருவரால், முகைரா என்பரால் வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு சொத்து. 7 தோட்டங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 7 தோட்டங்களிலிருந்தும் வரக்கூடிய வருமானங்களை முஸ்லிம்களின் ஏழைகளுக்கு பங்கு வைத்தார்கள், முஸ்லிம்களுடைய நோயாளிகளுக்கு பங்கு வைத்தார்கள். யாருக்கு தேவையோ அதை கொண்டு அந்த அடுத்த கட்ட தேவைகளை அதை கொண்டு பெருமானார் நிர்ணயித்தார்கள். அதற்கடுத்து தொடர்ந்து சஹாபாக்கள் வக்ஃபு செய்தார்கள் நிறைய. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பைரஹா என்ற ஒரு தோட்டத்தை வக்ஃபு செய்தார்கள். ஹஸரத் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் எல்லாம் தண்ணிக்கு ஏங்கிய போது பல லட்சம் கொடுத்து தண்ணீரை அந்த கிணத்தை வாங்கி அப்படியே யா ரசூலுல்லாஹ் இது அல்லாஹ்வுக்காய் உங்கள் கையிலே கொடுக்கிறேன் என்று அந்த கிணத்தை வக்ஃபு செய்தார்கள். நிறைய வக்ஃபுகள் அதற்கு பின்னால் தொடர்ந்து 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 சஹாபாக்கள் காலம் முடிந்து தாபிஈன்கள் காலம் வரும்போது நிறைய வக்ஃபுகள் இருந்தபோது அரசர்கள் தனி ஒரு நீதிபதிகளையே தனி ஒரு அமைப்பையே ஏற்படுத்தி இவர்கள் இந்த வக்ஃபுகளை பாதுகாக்க வேண்டும், அதை சரியான முறையை நிர்ணயிக்க வேண்டும் என்று தனி அமைச்சரவையை ஏற்படுத்தினார்கள். அப்பாசிய காலகட்டத்தில் உமையாக்கள் காலம் முடிந்து அப்பாசிய காலத்தில் எப்படி நீதித்துறை என்று ஒன்று இருந்ததோ, அரசாங்கத்துறை என்று ஒன்று இருந்ததோ, வக்ஃபு துறை ஒன்றை நிர்ணயித்தார்கள். அவ்வளவு வக்ஃபுகள் அதிகப்படி அல்லாஹ்வுக்காக ஒரு சொத்தை தருகிறோம் என்று வக்ஃபுகள் செய்யப்பட்டன. அந்த வக்ஃபுகளை பாதுகாப்பதற்கென்று வைக்கப்பட்ட நிறைய நியமனங்கள். நமக்கு மட்டும் வக்ஃபு கொஞ்சம் நஞ்சம் இருக்குங்கிறீங்களா? நம்ம இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு சொத்துக்களை வக்ஃபாக மட்டும் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களாக தந்திருக்கிறான் என்று நம்ம கேள்விப்பட்டாலும் இவ்வளவு சொத்தா நமக்கு இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டு போவோம். அவ்வளவு சொத்துக்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். முதல் வக்ஃப் அல்லாஹ் தாலா நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரீஅத்தில் நிர்ணயித்ததின் நோக்கம் என்னவென்றால், ஒரு சொத்து எப்பொழுது அது பொதுவாக ஆகிறதோ அது ஏழைகளின் பராமரிப்புக்காக வர வேண்டும். குறிப்பாய் இஸ்லாமியர்களின் கல்வி வளர்ச்சிக்கு அது பயன்படுத்தப்பட வேண்டும். இஸ்லாமியர்களுடைய ஏதாவது பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் அதற்கு அது பயன்படுத்தப்பட வேண்டும். நோயாளிகள் இருந்தால் அவர்களுக்கு அது பயன்படுத்தப்பட வேண்டும். ஏழைகள் இருந்தால் அதற்கு அது பயன்படுத்தப்பட வேண்டும். அதை தாண்டி மஸ்ஜிதுகளின் பராமரிப்பு என்ற அடிப்படையில், ஈதுகாக்களின் பராமரிப்பு என்ற அடிப்படையில் அவைகளை பராமரிக்க வேண்டும் என்பதுதான் வக்ஃபினுடைய உயர்தரமான நோக்கங்கள். அதற்காகத்தான் அது நிர்ணயிக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய கிருபையில் நாம் பார்க்கும்போது ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? மொத்த இந்தியாவினுடைய வக்ஃபு எவ்வளோ அப்படிங்கிறதல்ல, தமிழ்நாட்டில் மட்டும், தமிழகத்தில் மட்டும் வக்ஃபு எவ்வளோ இருக்குது அப்படின்னா, சர்ச்சார் கமிட்டியினுடைய அறிக்கை 2006 சர்ச்சார் ராஜேந்திர சர்ச்சார் அப்படிங்கிற ஒரு தலைமை நீதிபதியின் அடிப்படையில் ஒரு கமிட்டியை அமைச்சு வக்ஃபை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்யுங்கன்னு அப்பைய ஒன்றிய அரசு ஒரு தாக்கலை செய்த போது அவர்கள் 2 ஆண்டுகளாய் அதனுடைய எல்லா விஷயங்களையும் தேடி எடுத்து மத்திய அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்ட அந்த நகலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதின்படி 2008 படி சர்ச்சார் அமைப்பின்படி கமிட்டியினுடைய அறிவிக்கையின்படி தமிழ்நாட்டில் மட்டும் 7452 நிர்வாகங்களுக்கு உட்பட்ட 53,834 சொத்துக்கள் வக்ஃபுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. இதனுடைய தோராயமான மதிப்பு ஏறத்தாழ நான் சொல்றது இப்போ 2008 இதனுடைய தோராயமான மதிப்பீடுகிறார்கள். இதனுடைய தோராயமான மதிப்பு 1.20 லட்சம் கோடி ரூபாய். 1.20 லட்சம் கோடி ரூபாய். டாலர்களாக மதிப்பிட்டால் 12 லட்சம் டாலர்கள் இதனுடைய மதிப்பீடு. அல்லாஹு அக்பர். தமிழகத்தில் மட்டும் சர்ச்சார் கமிட்டியினுடைய அந்த ராஜேந்திர சர்ச்சார் சொல்லுகிறார், இந்த மொத்த இந்தியாவில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வக்ஃபு செய்தவைகள். முதல்ல இந்த வக்ஃபுல நம்முடைய முன்னோர்கள் நிறைய வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க. 1800களில் இந்திய அரசாங்கத்தினுடைய நவாபுகளாய் வாழ்ந்தவர்கள், திப்பு சுல்தான் போன்றவர்கள் மிகப்பெரிய பெரிய இடங்களை எல்லாம் இந்த இஸ்லாத்திற்காக நல்காரியங்களுக்காக வக்ஃபு செய்திருக்கிறார்கள். சொல்ல போனால் திருச்சி மாநகரத்தை மட்டும் எடுத்து சொல்லுகிறார்கள். திருச்சி மாநகரத்தின் ஏறத்தாழ 60 விழுக்காடுகள் இஸ்லாமியர்களுக்காய் வக்ஃபு செய்யப்பட்டது. இஸ்லாமியர்களுக்காய் வக்ஃபு செய்யப்பட்டது. அந்த வக்ஃபில் தான் இன்று பெரும் பெரும் கோயில்களே இரண்டு இருக்கிறது என்கிறார்கள். இரண்டு பெரும் கோயில்கள் இன்று இருக்கிறது திருச்சியில். அது இஸ்லாமியர்கள் வக்ஃபுக்கு உட்பட்டு இருக்கிறது. அங்குள்ள அரசாங்க கட்டிடங்கள் இருப்பதெல்லாம் இஸ்லாத்தினுடைய அந்த வக்ஃபிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு வக்ஃபுகள் ஏன் செய்யப்பட்டது? இஸ்லாமியர்களின் வளர்ச்சிக்காக அந்த வக்ஃபுகள் செய்யப்பட்டன. ஆனால் இன்று அது முறைப்படி இருக்கிறதா என்று சொன்னால் உண்மையில் அதை இஸ்லாமியர்கள் கவனிக்கவே இல்லை. அதை விட்டுவிட்டோம், அது அப்படியே போய்விட்டது. சர்ச்சார் கமிட்டியிலே அவர் சொல்லுகிறார், ராஜேந்திர சர்ச்சார் சொல்லுகிறார், இந்தியாவிலே முறையாக முஸ்லிம்களுடைய வக்ஃபை மட்டும் பாதுகாத்து அதனுடைய வருமானத்தில் அதிகமல்ல, அவர் சொல்லிய வார்த்தை 10% மட்டும் பயன்படுத்தப்படுமானால், வெறும் 10% மட்டும் பயன்படுத்தப்படுமானால் பல மருத்துவ கல்லூரிகளை வக்ஃபு வாரியம் நடத்தலாம், பல காலேஜுகளை நடத்தலாம், முஸ்லிம்களுக்கான காலேஜுகளாக நடத்தப்படலாம், முஸ்லிம்களுக்கான மருத்துவ கல்லூரிகள் நடத்தப்படலாம், முஸ்லிம்களுக்கான மருத்துவமனைகள் நடத்தப்படலாம். இஸ்லாமியர்கள் எந்த ஒரு அரசாங்கத்திலையும் போய் எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இடஒதுக்கீடு வேணும், அதே மாதிரி படிப்பிலே எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள். ஆனால் இன்று முழுமையாய் அது போய்விட்டது. இன்னும் கொஞ்சம் நாளில் கையை விட்டு முழுமையாய் செல்லும் அபாய நிலைக்கு இன்றைய பேப்பர் செய்திகள் நமக்கு அறிவிக்கிறது. யோசித்து பார்க்கிறோம்.
இந்தியாவில் எவ்வளவு வக்ஃபுகள் இருந்துச்சோ அந்த வக்ஃபுகள் அதிகமானதுக்கு ஒரு காரணம் எந்த நேரத்தில் அதிகமாச்சுன்னா 1947 சுதந்திரம் அடைகிறோம் என்று 75வது ஆண்டு கடந்து விடுகிறோம். அந்த நேரத்தில் பாகிஸ்தானுடைய பிரிவினை தொடர்ந்து அடுத்த ஆண்டே நடைபெறுகிறது. பயங்கரமான குழப்பம், இஸ்லாமியர்கள் பலர் கொல்லப்படுகிறார்கள், பலர்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. சற்று அந்த நேரத்தை எடுத்து பார்த்தால் மிக நீண்ட வரலாறுகள். அந்த நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய பெரும் தனவந்தர்கள் எல்லாம் முயற்சி செய்து, நாம் இஸ்லாமியர்களின் வளர்ச்சி விட்டுப்பட்டு போன இந்த இஸ்லாம் இந்தியாவில் வளர வேண்டும் எனில் அதற்கென்று சொத்துக்கள் தேவை என்று அந்த காலத்தில் நிறைய நிறைய செய்யப்பட்டது. அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு முயற்சி செஞ்சாங்க. இந்த சொத்துக்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டா அங்கங்கு உள்ள பொறுப்புதாரிகள் எல்லாம் பிரித்து கூறு போட்டு தின்று விடுவார்கள் என்பதால் அவர் எப்படியாவது இதுக்கு அரசாங்கத்தின் மூலமாய் ஒரு அமைப்பை நிர்ணயிக்க வேண்டும் என்று நிர்ணயித்ததுதான் வக்ஃபு வாரியம் என்று இந்தியாவிலே 1954 முன்வைக்கப்பட்டு 4-5 ஆண்டுகள் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு பாராளுமன்றத்தில் 59 முதல் முதலாய் அது எடுக்கப்படுகிறது. முதல் முதலாய் வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட்டு இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்படுகிறது. 1964 அதில் உள்ள ஓட்டைகள் எல்லாம் சரி செய்யப்படுகிறது. திரும்பவும் 1964 சரி செய்யப்பட்டது. 26 ஆண்டுகள் இருந்து அதிலேயும் பல ஓட்டைகள் இருக்கிறது என்று 1995 அது முழு வடிவம் பெற்று ஒரு பாதுகாப்பை பெற்றது. வக்ஃபு வாரியத்திற்கென்று தனி ஒரு மகத்துவம் கிடைத்தது. அதற்கென்று ஒரு தனி அமைச்சர் உருவாக்க வேண்டும் என்றுமெல்லாம் வந்தது. அன்பர்களே, சாதாரணமான விஷயம் அல்ல. இன்று இஸ்லாமியர்கள் நிறைய படித்ததாரிகள் இருக்கிறார் என்றால் திருச்சி வட்டாரங்களில் ஹாஜாமியான் ஜமால் முகமது காலேஜ் ஹாஜாமியான் அவர்கள் 100 ஏக்கர் நிலத்தை வக்ஃபு செய்தார்கள். வக்ஃபு என்பது ஒரு சாதாரணமானது அல்ல. முஸ்லிம்களினால் இது எவ்வளவு வக்ஃபு செய்யப்பட்டிருக்கு தெரியுங்களா? நம்ம ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பழனி வட்டாரம் கீரனூர் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஃபோன் போட்டாங்க. அதனுடைய முத்தவல்லி அவர்கள் அவங்க வக்ஃபுடைய சில செய்திகள் சொன்னாங்க, ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் தெரியுங்களா? அவங்க போட்டிருக்கிறாங்க, இதில் மஸ்ஜிதில் கஞ்சி காய்ச்சுவதற்கென்று சில பொருள்களை வக்ஃபு, சில இடங்கள் வக்ஃபு, அதில் வருமானத்தை கஞ்சி காய்ச்சணும். முசாஃபர்கள் வருவார்கள். ஒரு காலத்தில் யாருமே அவங்களுக்கு தானம் செய்யலைன்னா எங்கள் ஊருக்கு வந்த எந்த முசாஃபிரும் ஒரு தொகை கையில் இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக என் ஊர் பள்ளிக்கு வரும் முசாஃபிர்களுக்கு கொடுப்பதற்கென்று தனி வக்ஃபை செய்திருக்கிறார்.
அந்த வக்ஃபுடைய சட்டம் என்ன? எதற்காக செய்யப்பட்டதோ அதற்காக பயன்படுத்த வேண்டும். அந்த அந்த ஊரினுடைய பள்ளிவாசல் அந்த காலத்தில் விளக்கு தானே, மின்சாரம் இல்லைல்ல, எண்ணெய் ஊற்றுவதற்கென்று தனி வக்ஃபு. அல்லாஹ் அக்பர். அதில் உள்ள ஹாப்ஸா வருஷம் வருஷம் வருவார், தராவி தொழுவ வைப்பார். அந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் அங்கேருந்தும் கேட்டாங்க, அதான் நாங்கள் எப்படி செய்யறது? அதை ஒரு நிலத்தை வக்ஃபு செய்திருக்கிறார், இதை ஒரு வருஷம் வருஷம் இதில் விவசாயம் செய்ய வேண்டும், இதில் வரக்கூடிய மொத்த லாப பணத்தை எடுத்து வைத்து வரக்கூடிய ஹாப்ஸாவுக்கு தந்துவிட வேண்டும். 60 ஆண்டுகளாய் நடைபெறுகிறது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆழமான சிந்தனையோடு அன்றைய காலத்தில் தங்கள் சொத்துக்களை வக்ஃபாக எழுதி வைத்து நம் பேரப்பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காய் மிக அற்புதமாய் செய்ய வைக்கப்பட்டது. இன்று மொத்தமாக அப்படியே தூக்கி நான் வச்சுக்குவேன் அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்கிறது. அதை பற்றி எந்த கவலையும் இஸ்லாமிய சமூகத்திற்கு இல்லை. யோசித்து பார்க்கிறோம். மொத்தமாக நான் வச்சுக்குவேன். ஏறத்தாழ சர்ச்சார் கமிட்டி அறிக்கையின்படி அந்த 2008 சர்ச்சார் கமிட்டி அறிக்கையின்படி மொத்த இந்தியாவிலே 5 லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது. எத்தனை கோடி வரும். ஆனால் அதில் ஆக்கிரமிப்புகள் சொல்றாங்க இல்லைங்களா, அதில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 3000 ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியில் மட்டும் 600 ஆக்கிரமிப்புகளை அரசாங்கமே செய்துள்ளது. 600 ஆக்கிரமிப்புகளை வேற யாரும் செய்யல, அரசாங்கமே செய்துள்ளது. அரசாங்க கட்டிடங்கள் வக்ஃபு வாரிய இடத்தில் இருக்கிறது. அதற்கு வக்ஃபுக்கு வாடகை தருது அரசாங்கம். எவ்வளவு தெரியுங்களா? ஒரு மாசத்துக்கு 10 ரூபா வாடகை. எவ்வளவு பெரிய இடத்துக்கு? பல ஏக்கர் இடத்திற்கு 10 ரூபாய் வாடகை அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதை விட கேவலம், சில கட்டிடங்களுக்கு சிலர்கள் 1 ரூபாய் வாடகை தருகிறார்கள். 1 ரூபாய் வாடகை இன்று வரை 2024 வரை தரப்பட்டு கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க அன்பர்களே. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வர்றாரு. அவர் போர்க்களத்துக்கு போறதுக்காக காலை தூக்கி குதிரையினுடைய ஒரு அந்த ஏறதுக்கான படி இருக்கும் பார்த்தீங்களா, சங்கிலி, அது மேலே வச்சுக்கிட்டு ஏறி உட்கார போறாரு. அப்போ கேட்குறாரு ரசூல்லாட்ட, பக்கத்தில் நிற்கிறாங்க, ஐயுல் ஜிஹாதி அஃதுல் யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், ஜிஹாதில் சிறந்தது எது எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிஹாதை பற்றி சொல்லாமல் பெருமானார் அவருக்கு சொன்னார்கள், ஒரு அநியாயம் நடக்கும் போது அந்த அரசனை எதிர்த்து நீ குரல் கொடுப்பது ஜிஹாதில் மிகச்சிறந்தது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அநீதம் செய்யப்படும் போது அந்த அரசாங்கத்தில் நீ எதிர்த்து பேசுவது என்பதும் குரல் கொடுப்பதும் உனக்கு ஜிஹாதில் மிகச்சிறந்த ஜிஹாத் என்று சொல்வது 2024 நமக்கும் பொருந்துகிறது.
வாய்மூடி நமக்கென்ன என்று இருந்துவிட்டு போவது இஸ்லாமிய குணம் அல்ல. நம் இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காட்டிய அக்கறை எவ்வளவு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது தம் மனைவி வந்து ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. அந்த ஸ்வீட்டை வாங்கி வச்சுட்டு சாப்பிட்லான்னு போகும்போது, நான் வாங்குகிற சம்பளத்தில் ஸ்வீட் செய்கிற அளவுக்கு உனக்கு காசு இருக்கான்னு கேட்குறாங்க. ஸ்வீட் செய்கிற அளவுக்கு காசு மிச்சமாகிறதான்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லை, ஆனால் என் பிள்ளைகள் தொடர்ந்து அம்மா ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்குமா, ஸ்வீட் செஞ்சு கொடுக்குமான்னு கெஞ்சிக்கொண்டே இருந்தார்கள். எனவே அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறு தொகையை நான் எடுத்து வைத்து கொண்டே வந்தேன். ஒரு சில மாதங்கள் போனதற்கு பிறகு இந்த அளவுக்கு ஆளுக்கு கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ற அளவுக்கு ஸ்வீட் செய்யும் பணம் சேர்ந்ததால் இன்று நான் செய்து வைத்தேன் என்று சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு அந்த ஸ்வீட்டை வாங்கி கையில் வாங்கிட்டு நேராக எடுத்துட்டு போய் வந்திருந்த ஏழைகள் ஒருவரை பார்த்து கொடுத்து விட்டு கணக்காளரை கூப்பிட்டு சொன்னார்கள், நான் அரசாங்க சொத்திலிருந்து சம்பளம் பெறுகிறேன், நான் அரசாங்க சொத்திலிருந்து சம்பளம் பெறுகிறேன், வக்ஃபு நிதியிலிருந்து என்னுடைய வருமானம் இருக்கிறது, அதைத்தான் நான் சாப்பிடுகிறேன். நான் என்னுடைய தேவைக்கு அதிகமாய் அதை எடுத்தால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி என் மனைவி எத்தனை சில்லற காசு எடுத்தாங்களோ அத்தனை காசு மாசம் மாசம் எனக்கு கம்மி பண்ணிக்கோங்க. அல்லாஹ் அக்பர். எப்படி வாழ்ந்து காட்டினார்கள். அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஒரு சின்ன அமானிதம் நம் கையில் மோசடி நடைபெற்று விட்டால் அந்த அமானிதத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இங்கிருந்து போறாங்க, ஈராக்கிலிருந்து ஷாம் தேசத்துக்கு செல்லுகிறார்கள் பாடம் படிக்கிறதுக்காக. அவங்க போன நடந்து ஒட்டகத்தில் இந்த மாதிரி பஸ்ஸு வாகனமாக இருந்துச்சு, போய் பாடம் படிக்கிறதற்காக செல்லுகிறார்கள். ஒரு முஹத்திஸிடத்தில் பாடம் படிக்கும் போது ஒரு ஹதீஸை அவசரமாக எழுத வேண்டும். அந்த பேனா இல்லை, பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார். இவங்களுடைய பேனா கொண்டு கொண்டு உடஞ்சி போச்சு பேனா கட்டை. உடனே பக்கத்தில் ஒரு பேனா கட்டை கேட்டாங்க, அவர் கொடுத்தாரு. வாங்கி எழுதிட்டு அவசரத்தில் பையில போட்டாங்க. ஷாம் தேசம் வந்து விடுகிறார்கள். பைய திறந்து பார்க்குறாங்க, ஒரு பேனா கட்டை உள்ள கிடக்கு. இது அவர்கிட்ட வாங்கினதாச்சே. உடனடியாக திரும்பவும் ஈராக்குக்கு செல்லுகிறார்கள். சென்று அந்த பேனாவை ஒப்படைக்கிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், அமானிதத்தில் எந்த அளவிற்கு பாதுகாப்பு, இன்று அமானிதம் எந்த அளவுக்கு மோசடி செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் பல இஸ்லாமிய சொத்துக்கள் இன்னைக்கும் சேலத்தில் எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? சேலத்தினுடைய வக்ஃபு சொத்துக்கள் எவ்வளவு தெரியுமா? நம்முடைய பள்ளப்பட்டின்னு இருக்காங்க. ஒரு ஈதுகாவுக்கு ஒரு தடவை போயிருந்தேன். நீங்கள் ஆத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈதுகாவுடைய அந்த ட்ரெயினில் போகும்போது தெரியும், யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இங்கே பள்ளப்பட்டிலேருந்து உள்ளே போகணும் இந்த மலை அடிவாரத்துக்கு. நான் போய் பார்த்துருக்கிறேன், ஏறத்தாழ 6 ஏக்கர் நிலங்கள் அங்கே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மொத்த சேலத்திற்கான ஈதுகா மைதானம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் மொத்தம் இப்போ இருக்கிறது வெறும் 10,000 ஸ்கொயர் ஃபீட் நிலம் மட்டும்தான். அந்த ஈதுகாவுடைய கட்டிடம், அதை சுற்றி 10,000 ஸ்கொயர் ஃபீட் நிலத்தை தவிர மொத்தமும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. யோசிக்க முடியுதா நம்மளால்? யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் தொடர்ந்து அதற்கான பேச்சுக்கள், அதை எப்படியாவது மாற்றி அதற்குள் மற்றவர்களையும் உள்கொண்டு வந்து எப்படி காஷ்மீரினுடைய தனித்துவம் எடுக்கப்பட்டதோ அதுபோன்று 1995 அந்த சட்டத்தினுடைய வரையறை மாற்றப்பட்டு விட்டால் ஏறத்தாழ 44 மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. மாற்றப்படும் என்றால் அது எந்த அளவுக்கு மாறும் என்றால் அதனுடைய விபரீதத்தை சிலர்கள் சொல்லுகிறார்கள், மஸ்ஜிதுகள் கூட பல இடிக்கப்படலாம், எப்படியும் மாறலாம், மதரசாக்களின் நிலைகள் மாறலாம், எது வேண்டாலும் எப்படியும் மாறலாம். ஏனென்றால் அரசாங்கம் கையகப்படுத்துவதற்கான முழு உரிமையை இந்த சட்டம் அரசாங்கத்திற்கு வழங்குகிறது. வக்ஃபு வாரியம் வக்ஃபு வாரியமாக இருக்காது, வெறும் டம்மி வாரியமாக மாறிப்போகும் என்ற நிலை இருக்கும் நிலையில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்றல்ல, அல்லாஹ்விடத்தில் கையேந்த முடியும் நண்பர்களே, அல்லாஹ்விடத்தில் கையேந்த முடியும். நம்முடைய சொத்துக்களை ஒருவர் சூறையாடுகிறார் என்று சொன்னால் நாம் சும்மா இருந்துருவோமா? நம்ம வீட்டில் ஒருத்தர் வந்து பக்கத்தில் கூடாரம் போடுறான், சும்மா தானே இருக்குது, நீ வீட்டுக்குள்ளே தானே இருக்கிற, உன் போட்டிக்கோ தானே இடம், அந்த இடத்துல நான் ஒரு கூடாரம் போட்டுக்கிறேன், ஒரு கடை வச்சுக்கிறேன்னு சொன்னால் சும்மா இருந்துருவோமோ? நம்ம எவ்வளவு வேகம் வரும். அப்போ இஸ்லாமியின் பொது சொத்துக்கள் போகிறது என்று சொன்னால், அந்த வேகம் நமக்கு வரவில்லை என்று சொன்னால் நண்பர்களே, நம்மால் முடிந்த அளவிற்கு நம்ம கையில் சோசியல் மீடியாக்கள் இருக்கிறது, எதை நமக்கு அதனால் என்ன எதிர்ப்புகளை தெரிவிக்க முடியுமோ அந்த எதிர்ப்புகளை தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, இந்த எதிர்ப்புகளினால் எது சாதிக்க முடியுமோ முடியாதோ அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதால் நம்மால் சாதிக்க முடியும் என்பதை மனதில் வைத்து இதிலே விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.